உள்ளாட்சி அமைப்புகளில் நடைபெறும் ஊழல் மற்றும் நிர்வாக சீர்கேடுகளை விசாரித்து உரிய நடவடிக்கை எடுப்பதற்காக உருவாக்கப்பட்டதுதான் தமிழ்நாடு லோக்கல் பாடிஸ் ஓம்பட்ஸ்மேன் எனப்படும் தமிழ்நாடு உள்ளாட்சி முறைமன்ற நடுவம். சென்னையில் கிண்டியில் அண்ணா சாலையில் இது இயங்குகிறது. உள்ளாட்சி அமைப்புகளில் தேர்ந்தெடுக்கப்பட்ட மேயர், துணை மேயர், நகராட்சி தலைவர், நகராட்சி துணைத் தலைவர், பேரூராட்சி தலைவர், ஊராட்சி தலைவர், கவுன்சிலர்கள் மற்றும் ஆணையர் உள்ளிட்ட உள்ளாட்சி அமைப்புகளின் அனைத்து அலுவலர்களும் பொது பணியாளர், பப்ளிக் சர்வெண்ட் எனப்படுவார். அவர்களின் செயல்பாடுகளில் ஏற்படும் குறைகளை தமிழ்நாடு உள்ளாட்சி முறைமன்ற நடுவத்தின் கவனத்திற்கு தெரிவிக்கலாம். உள்ளாட்சி முறைமன்ற நடுவர் அதனை விசாரித்து உரிய புலனாய்வு அமைப்பிற்கு தக்க நடவடிக்கைக்காக பரிந்துரைப்பார். உள்ளாட்சியில் ஏற்படும் இழப்பினை அத்தகைய இழப்பை ஏற்படுத்தியவரிடமிருந்து இழப்புத் தொகையை திரும்பப் பெற உள்ளாட்சி முறைமன் முறைமன்ற நடுவர் ஆணையிட முடியும். அந்த தொகை ஆயிரத்தி எண்ணூற்று அறுபத்தி நான்காம் ஆண்டு தமிழ்நாடு வருவாய் வசூலித்தல் சட்டத்தின்படி நில வருவாய் பாக்கி இருந்தாற் போன்று வசூலிக்கப்படுதல் வேண்டும் என இச்சட்டம் தெரிவிக்கிறது. பொது பணியாளர் கடமை தவறும் பட்சத்தில் அவர் மீது துறை நடவடிக்கை எடுக்கவும் பரிந்துரை செய்ய முடியும். Tamil Nadu local bodies ombudsman act ரெண்டாயிரத்தி பதினாலு சரியாக செயல்படுத்துவது மற்றும் கண்காணிப்பது அதனை உருவாக்கிய மாண்புமிகு மக்களாகிய நமது கடமையல்லவா?